தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவன தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்றம் தொகுதிக்கு உட்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தங்கள் உடல் உறுப்புகளை தானமாக வழங்கும் உறுதிமொழி பத்திரத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியை திருச்சி மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பாக ஒருங்கிணைப்பாளர் ஜீவானந்தம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். நடிகர் விஜய் சமீப காலமாக மாணவ மாணவிகள் தேர்ச்சி விகிதத்தில் முதலிடம் பிடித்தவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி ஊக்குவித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களிடையே இது பெரும் வரவேற்பை பெற்றது என்பதும் மேலும் ஒரு சிறப்பான அம்சமாக கருதப்படுகிறது.
தவெக தலைவரும் த
இல்ல, ஃபுல்லா சொல்லுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு, பயப்படாத.
தவெக வேணாம், முழுசா தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் த தளபதி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் திருவரங்கம் தொகுதி திருவரங்கம் தொகுதியில் வந்துட்டு நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணியிருக்கோம். இளைஞர் அணி சார்பாக திருச்சி மாநகர இளைஞர் அணி சார்பாக நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி அன்னதானம் பண்ணியிருக்கோம். பள்ளிகளுக்கெல்லாம் வந்து நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு பகுதியாக இங்கே வந்துட்டு தளபதியோட ஐம்பத்தோராவது பிறந்தநாள் விழாவை ஒட்டி நாங்கள் எல்லாமே ஆர்கன் டொனேட் பண்ணியிருக்கோம். இரநூறு பேர்கிட்ட வந்து ஆர்கன் டொனேட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து இருக்கும் போது நம்ம நிறைய பேர்த்துக்கு உதவி செய்கிறத விட நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய உடல் உறுப்புகள் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கணும். ஒரு ஆறு குடும்பத்துக்கு உதவிகளாக இருக்கணும் நம்மளுடைய ஆர்கன் வந்து. அதுக்காக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து மனப்பூர்வமாக தளபதிக்காக உடல் உறுப்பு தானம் பண்ணியிருக்கோம்.
மேலும்
திருச்சி மாநகர இளைஞர் அணி தலைவர் ம ஜீவானந்தம் தலைமையில் நாங்கள் எல்லாருமே இரநூறு பேர் வந்து உடல் உறுப்பு தானம் பண்ணியிருக்கோம்.
தினமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி அவர்கள் வந்து முதலமைச்சராக ஆகணும்னு நாங்கள் எல்லாருமே வேண்டி வாழ்த்துறோம்.
உங்க பேரு?
பேர் என் பேர் வந்து ஜானகி, திருவரங்கம் தொகுதி தொகுதியில்.
உங்க பேரு?